நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஒரு பக்கம் பார்த்தா நம்ம பாரதியை வந்து போட்டு தள்ளுறதுக்காக வேலையாள் மாதிரி நம்ம துரை வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தாங்க சொல்லணும். இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம கேசவ வந்து எம்டி இல்லை அப்படிங்கிறது வந்து லதாவோட தாய் மாமாவுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்குமா நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அந்த வாசலில் வச்சு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்களா அந்த தாத்தா, அதுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. சரி பொம்மை பொண்ணு மாப்பிள்ளையை பிடிச்சா மட்டும் போதாது, பொண்ணுக்காக கவிதையெல்லாம் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து கேசவ கிட்ட கேட்குறாங்க. ஐயோ என்னடா உடனே கவிதை கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரே வார்த்தையிலே கவிதை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு லதா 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 அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம பாரதி வந்து ஆதிக்கிட்ட கேட்காங்க, கவிதை சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி செய்கையிலே காட்டுறாங்க. உடனே ஆதி வந்து கவிதை சொல்கிறாரு. உன்னை பார்த்த முதல் நாளிலிருந்தே என்னை முழுவதுமாக தொலைத்து விட்டேன் உன்னுள்ளே அப்படிங்கிற மாதிரி கவிதையெல்லாம் சொல்கிறாங்க. அதை கேட்டு வந்து நம்ம பாரதி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கடுத்து வந்து லதா கையில் ஒரு கண்ணாடி கொடுத்துட்டு, மாப்பிள்ளை அந்த கண்ணாடி பார்த்துட்டு பொண்ணை வந்து கண்கலங்காமல் கடைசி வரைக்கும் பார்த்துக்கிருவேன்னு சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரின்னு சொல்லிட்டு நம்ம கேசவும் அந்த கண்ணாடியை பார்த்துட்டு லதா உன்னை கடைசி வரை கண்கலங்காமல் பார்த்துக்கிறேன் அப்படின்லாம் சொல்கிறாரு. அதுக்கடுத்த சீனில் வந்து நம்ம பாரதி எல்லாருமே அவங்க வந்து ஒரு லவ் சாங் மாதிரி போட்டு அவங்களுக்கு வந்து லவ் பண்ணுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. சரி வாங்க மாப்பிள்ளை பொண்ணெல்லாம் உள்ளே போவோம் அப்படிங்கிற மாதிரி உள்ளே போகிறாங்க. சரின்னு சொல்லிட்டு இவங்க மட்டும் லேட்டாக உள்ளே வர்ற மாதிரி காட்டுறாங்க. உள்ளே போன பிறகு எல்லா வேலையும் தடப்படலாம் நடந்துக்கிட்டு இருக்குது. நம்ம பாரதி மட்டும் ஆதி எங்கே ஆதி எங்கேங்கிற மாதிரி தேடி அங்கிட்டு இங்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு இடத்துல வந்து ஆதி இருக்கார். ஆதியை பார்த்தோன்னே ஆதி வாங்க அந்த ரூமுக்குள்ளே அப்படிங்கிற மாதிரி ரூமுக்குள்ளே கூப்பிட்டு போகிறாங்க. கூப்பிட்டு போனோடனே கையில் உப்பு, அதுக்கடுத்து இந்த மிளகாலாம் லெஃப்ட் கையில் வச்சுட்டு சுற்றுறாங்க. ஊர் கன்று, உறவு கன்று, நொல்ல கன்று, எல்லா கண்ணுமே போயிடணும் இன்றைக்கோட அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எதுக்கு பாரதி இதெல்லாம் சுற்றிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஆதி கேட்காரு. இல்லை இன்றைக்கி நீங்கள் உங்களை நிறைய பேர் பார்த்துருப்பாங்க, நிறைய பேர் கண்ணு வச்சுருப்பாங்க, அதனால தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்புறம் அந்த இது என்கிட்ட கொடுங்க பாரதி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை உங்ககிட்ட கொடுக்கக்கூடாது, இதை கொண்டு போய் தீயில தான் போடணும் அப்படிங்கிற மாதிரி பாரதி சொல்கிறாங்க. இல்லை ஒரு நிமிஷம் கொடுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி திருப்பி பதிலுக்கு வந்து நம்ம ஆதி வந்து பாரதியை சுற்றுறாங்க. அதே மாதிரி ஊருக்கண்ணு உறவுக்கண்ணு எல்லாமே சொல்லி சுற்றிட்டு துப்புங்க பாரதின்னு சொன்னோன்னே அவங்களும் துப்புறாங்க. இப்போ கொண்டு போய் இதை போய் தீயில போட்டுருங்க பாரதி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கையில் கொடுத்துட்றாங்க. பாரதி என்னன்னே தெரியல, இன்றைக்கி நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க, நார்மலாகவே நீங்கள் அழகாக தான் இருப்பீங்க, ஆனால் இன்றைக்கி இங்கே வந்தவங்களே நீங்கள் தான் ரொம்ப அழகு, அதுவும் இல்லாமல் இந்த புடவை, நீங்கள் தலையில் வச்சுருக்கிற மல்லிகைப்பூ, அதுக்கடுத்து இந்த கல்யாண செட்டப்பெல்லாம் பார்க்கும்போது இன்றைக்கே நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம் போல் இருக்குது பாரதி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இருந்தாலும் உங்களுக்கு ரொம்ப ஆசை தான் ஆதி, கொஞ்ச நாள் பொறுங்க நம்மளும் இதே மாதிரி கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் சொல்லிக்கிட்டு இருக்கு பேசிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் அங்கிட்ட வந்து சாரதா வந்துடுறாங்க. சாரதா வந்து இவங்க ரெண்டு பேரும் இங்கே தனியாக என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க, என்ன தான் நம்ம சொல்லி ஆதியோட மனசை குழப்பினாலும் ஆதி வந்து விடுற மாதிரி இல்லை, பாரதியை விட்டு அவன் வந்தால் தான் நம்ம கூட இருப்பான், பாரதியோடு இருந்தானா கண்டிப்பாக என்னை ஒரு நாள் வெறுத்துட்டு போயிடுவான்னு எனக்கு தோணுது, அதனால் இவங்க ரெண்டு பேரும் சேரவே விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவங்க அங்கிட்டு பிளான் போட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட அந்த சீன் முடிஞ்சிருது. அடுத்த சீனில் வந்து நம்ம இவர் இருக்கார்ல, நம்ம மணிக்கு வந்து ஃபோன் வருது. ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து ஃபோன் பண்ணுறாரு. ஹலோ என்ன சார் அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, இல்லை நீங்கள் துறைன்னு ஒருத்தர் வந்து இது அதாவது பெயில் வாங்கி கொடுத்தீங்கல்ல, அவர் வந்து இன்றைக்கி கையெழுத்து போடணும்னு சொன்னீங்க, அவர் வந்து இன்னும் கையெழுத்து போடல. அவருக்கு நான் கால் பண்ணேன், ஃபோனும் எடுக்கலை. அவர் இருக்கிற இடத்துல போய் பார்த்தேன், அங்கே இல்லை. என்ன சார் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. சார் ஒரு நிமிஷம் சார், நான் அந்த என்னென்னு பார்த்துட்டு கூப்பிட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் வந்து கடுப்பில் இருக்கார். துரை உன்னை நான் வெளியே எடுத்ததுக்கு உன் வேலையை காட்டிட்டேடா அப்படிங்கிற மாதிரி கடுப்பில் இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து மரகதம் வந்து சிக்கிக்கிறாங்க. மரகதம் வந்து மாப்பிள்ளை துரை எங்கேயோ வெளியில் எடுத்து ஏதோ ஒரு ரூமில் வச்சுருக்கேன்னு சொன்னீங்களே, எப்படி இருக்கான் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அத்தை கொஞ்சமாவது கூறு இருக்காத்த அவங்க மகனுக்கு அப்படிங்கிற மாதிரி திட்ட ஆரம்பிச்சிடுறாரு. என்ன மாப்பிள்ளை திட்டுறீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆமாம் பிறகு என்ன செய்வாங்க, அவன் செஞ்ச வேலைக்கு அவன் என்ன கொஞ்சுவாங்களா, சரி பாவம்னு சொல்லி உங்கள் பேச்சை கேட்டு நான் அவனுக்கு இதில் பெயிலெல்லாம் எடுத்து கொண்டு வந்தேன். இப்போ அவன் பண்ணுற வேலையை பார்த்தா என் செருப்பை வச்சு என்னை நான் அடிச்சுக்கிறணும் போல் அப்படி இருக்கு எனக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து மணி சொல்கிறாரு. என்ன மாப்பிள்ளாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே அவனை காலையில் டெய்லி வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கையெழுத்து போட சொல்லியிருக்காங்க, இன்றைக்கி வரவும் இல்லை, ஃபோனும் எடுக்கலை, இவன் எங்கே போய் தொலைஞ்சான்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மாப்பிள்ளை கொஞ்சம் க கொஞ்சம் கோவப்படாதீங்க, அவன் எங்கேயா குடிச்சிட்டு தான் கிடப்பான், வேறு என்ன வேலையும் செஞ்சிருக்க மாட்டான், கண்டிப்பாக வந்துடுவான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னத்தை இப்படி இப்படி புரியாமல் பேசிக்கிட்டு இருக்கீங்க, நான் பெரிய இடத்தெல்லாம் பேசி நான் அவனை வெளியே எடுத்தேன், என்னை எல்லாருமே என்னை முன்னே நிற்க வச்சு கேள்வி கேட்பாங்க, நான் என்ன பதில் சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. தம்பி தம்பி கொஞ்சம் பொறுமையாக இருங்க மாப்பிள்ளை, பார்த்துக்குருவோம் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி முழிச்சுக்கிட்டே இருக்கிற டக்குன்னு பார்த்தா ஒரு காய்கறி வண்டி, அதில் சாமான்லாம் வருது. வந்தவொடனேயும் நம்ம லதாவோட அப்பா அம்மாட்ட வந்து ஐயா எல்லாரும் வேலையாட்கள்லாம் கூப்பிட்டு வந்துட்டேன், எங்கே இறக்கி விடுன்னு கேட்டோடனே எனக்குள்ளே இறக்கி விடுங்க, வேலை சாமான்லாம் இறக்கி வைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அதுலேருந்து பார்த்தா நம்ம அதுலேருந்து துரை இறங்குறாரு. துரை இறங்கிட்டு ஒரு அக்கா நான் இலக்கடை தூக்கிட்டு போகிறேன், எல்லா சாமானும் நீங்கள் தூக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட வந்த அக்காலாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. அடுத்து எல்லோரும் உள்ளே போய்கிட்டு இருக்கிறப்ப இலக்கட்டில் மறைஞ்சு நம்ம வந்து துரை போய்கிட்டு இருக்காரு. அப்போ வந்து மரகதை வந்து பார்த்துடுறாங்க. இது என்ன நம்ம துரை மாதிரியே இருக்குதே அப்படிங்கிற மாதிரி சொல்லி சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு லதாவை கூப்பிட்டு கேட்போம்னு சொல்லிட்டு லதாவை கூப்பிட்றாங்க. லதா கூப்பிட்ற நேரத்தில் டக்குன்னு அது வந்து துரை வந்து போயிடுறாரு. லதா இங்கே வா அப்படின்னு கூப்பிட்டு வந்து கூப்பிட்டு வராங்கல்ல. வந்தோடனே எனக்கு யாரை பார்த்தாலும் துரை மாதிரியே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே லதா வந்து சொல்கிறாங்க, துரை இங்கே வந்து என்ன பண்ண போகிறான், அவன் எங்கேயாவது இருப்பான், நீ என்னத்த பேசிக்கிட்டு குழப்பிக்கிட்டு இருக்காதம்மா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. என்ன இது, எனக்கு யாரை பார்த்தாலும் துரை மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த பக்கம் பார்த்தா நம்ம கேசவும் நம்ம ஆ ஆதியும் நின்று ஒரு கா ஒரு கார்டன் ஏரியாக்குள்ளே நின்று பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. நம்ம கேசவன் வந்து சொல்கிறாரு, மச்சான் எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது மச்சான், இப்படி பொய் சொல்லி ஏமாற்றி கல்யாணம் பண்ணுறோமே அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு உண்மை மட்டும் தெரிஞ்சுச்சுன்னா சுற்றி நிற்கிறவங்கள பாரு எவ்வளோ பெருசாக இருக்காங்க, பூரா தடியாக இருக்காங்க, போட்டு வெளு வெளுன்னு வெளுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் அதெல்லாம் விட்றா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் இருந்து பார்த்தா நம்ம ஆஃபீஸ்லேருந்து எல்லாருமே வந்துடுறாங்க. இவங்கெல்லாம் பேசுகிறது அங்கிட்டு வந்து லதாவோட தாய் மாமா வந்து ஒட்டு கேட்டு ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஆஃபீஸ்லேருந்து வந்தவங்க எல்லாத்தையுமே வந்து எல்லாருமே வந்து நம்ம ஆதியை தான் பாஸ் பாஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எம்டி சார் எம்டி சார்னு சில பேர் சொல்கிறாங்களா, அதை வந்து அவர் பார்த்துறாரு. என்ன சம்மந்தமே இல்லாமல் அவரை போய் எம்டி எம்டிங்கிறாங்களே என்ன விஷயம் அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்காரு. பார்த்தீங்களா நம்ம கேசவ வந்து எம்டி சாரோட கல்யாணத்துக்கு எம்டியாக தான் இருந்தார், இப்போ அவரோட கல்யாணத்துக்கு எம்டியாக தான் இருக்கார், யார் கொடுத்து வச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன இவங்க இப்படிலாம் பேசுகிறாங்களே அப்படின்னு அவர் வந்து அங்கிட்டு நின்று பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கடுத்து வந்து இன்னொருத்தர் வந்து இதுக்கெல்லாம் காரணம் நம்ம எம்டி தார் சார், எம்டி எம்டி சார் தான்டா, எவ்வளோ குறைஞ்ச மனசு, யாராவது இப்படி சொல்லுவாங்களா, நம்ம கூட வேலை பார்க்குறவங்கள எம்டி ஆக்கி அழகு பார்ப்பாங்களா, அவர் பார்க்காரா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் அங்கிட்டு அந்த தாய் மாமா பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோடை முடிச்சிடுறாங்க.